சாய்ராம். இந்த வாரம் நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் வெஜிடபிள் பிரியாணி தான் செஞ்சோம். குழந்தைங்க அதை ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. சாம்பார் சாதத்தோட வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்றாங்க. நம்ம முதல்ல பாத்திரத்தை வச்சுட்டு நெய் விட்டுடணும். வெஜிடபிள் பிரிஞ்சி பண்ணுறதுக்கு நெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய். பிரிஞ்சி செய்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்தால் நல்லது. ஏன்னா சாதம் கொஞ்சம் உதிரியாக இருக்கணும் நமக்கு. அதனால் ஒரு அஞ்சு கிலோ எண்ணெயை ஊற்றியாச்சு. பட்டை, லவங்கம், கடல் பாசி, ஏலக்காய், அது மசாலா, அது எல்லாமே எண்ணெய் காஞ்சவொடனே அதில் போட்டுருங்க சாய்ராம். போட்டுட்டு நல்லா வரட்டும். அதுக்கப்புறமா சோம்பு அதில் போட்டுடணும். சோம்பு கொஞ்சம் போட்டால் வாசனையாக இருக்கும். அதனால் சோம்பு போட்டுடுங்க. நம்ம இருபத்தஞ்சி அப்புறம் வெங்காயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கம்மியாக போடலாம். சாம்பார் சாதம் மாதிரி தேவையில்ல. எட்டு கிலோ வெங்காயம் போட்டால் போதும். அதுக்கப்புறமா ஒரு கால் கிலோ பச்சை மிளகா ரெண்டு ஆக்கி, இது காரத்துக்காக, இது கால் கிலோ பச்சை மிளகா, எட்டு கிலோ தக்காளி. வெங்காயம் நல்லா வதங்கணும், உடனே போட்டக்கூடாது. நல்லா செவக்க வதந்துடணும். அதுக்கப்புறமா தக்காளியை போட்டு அதையும் நல்லா வதக்கணும். எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ நல்லது. தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டுட்டா சீக்கிரம் தக்காளி வதங்கிடும்னுவாங்க. அதனால தான் உப்பு போடுறது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொத்தமல்லி அதில் போட்டுருங்க. புதினா போட்டுடலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கரெக்டாக போடணும், நல்லாயிருக்கும் அப்போ தான். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நமக்கு அந்த காரத்தை தர்றது. அதை நல்லா போட்டு கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறமா பிரிஞ்சி மசாலா மசாலா பிரிஞ்சி மசாலா இருக்குல்ல, அதையும் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கலக்கிடுங்க. இது தண்ணி நாம் கரெக்டாக வைக்கணும். நேரம் காய்கறி கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, இதுதான் நம்ம போட்டது. கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி அது போட்டுருக்கிறோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும், ஏன்னா அந்த உப்பு வரும். இப்போ நம்ம பிஜி பிரிஞ்சிக்கு மட்டும் ஒன்றுக்கு ஒன்று தான். ஒரு கிலோ அரிசினா ஒரு கிலோ தண்ணி, அப்படி தான் போடணும். அளவுக்கு அதிகமாக தண்ணியை ஊற்ற முடியாது, அளவுக்கு குறைய தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம இருபத்தஞ்சி கிலோ மூட்டை போடுறோம். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நாம் அந்த அரிசியை நல்லா வடிகட்டி எடுத்து போட்டுடணும். தண்ணி தேவையில்லாத தண்ணியை உள்ளே போடக்கூடாது, அதையே நாம் புரிஞ்சிக்கணும். இருபத்தஞ்சி கிலோ அரிசி நாம் இப்போ போட்டுடுறோம். அதில் போட்டுட்டு நல்லா மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறமா அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் சாப்பாடு. அப்போ ஒரு வாட்டி கிளறணும். பார்த்தீங்கன்னா இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா கிளறி விடணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ரெண்டு மூணு கலர் கிளறிட்டு அதை தம் கட்டணும். மூடி மூடி வைக்கணும். நல்லா மூடி வச்சிங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் பிரிஞ்சி வந்துடும். இப்போ மேலே புதினா போட்டு அதையும் கிளறி விட்டுருங்க. அதை நல்லா புதினா போட்டு கிளறி விட்டிங்கன்னா அது வாசனையே வித்தியாசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு நாம் வெங்காய பச்சடி போட்டிருக்கிறோம், தயிர் சாதம் வச்சுருக்கிறோம். பிரிஞ்சி, தயிர் சாதம், சுண்டல், இதெல்லாமே நாம் வந்து அன்றைக்கி பிரசாதமாக அப்பாவுக்கு வச்சோம். அந்த சாப்பாடு போடுற வீடியோவும் உங்களுக்கு அடுத்தது வரும், பாருங்கள். ஓம் சாய்ராம்.
சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க. சைராம் எல்லாரும் சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க. குழந்தைங்க சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க, வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க. நிறைய சாப்பாடு வேஸ்ட் ஆகுது. அதே மாதிரி குழந்தைங்க யாரும் காய்கறி சாப்பிட்றது இல்ல.
ஆ எங்க பையன்
எதனா ஒன்று எடுத்துங்க, எதனா ஒன்று எடுத்துங்க.
பாஸ் பாஸ்
போங்க, வேகமாக போங்க.
இங்க வேற இது வேணாம்டா, இதை கொஞ்சம் இருக்கட்டும்.
எல்லாம் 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 கரெக்டாக இருக்கா? எல்லாம் எக்ஸ்பர்ட்டாக இருக்கா?
கிருஷ்ணா கிருஷ்ணா, இது ஒட்டுதே கிருஷ்ணா.
கொடுங்க, அதான் அதான் போங்க, கொடுங்க.
ஆ, அதான்.
அங்க போய் உட்காந்துக்கோங்க. அந்த பக்கம் பாட்டில் வச்சிருக்கு.
அவர் ஒரு பொருளை கொஞ்சம் நிற்க வைக்கிறது, எல்லாம் பொருளையும் மெயின்டைன்.
சாய்ராம் எல்லாரும் சாப்பாடு சாப்பிட்டு வந்து வேணும்னா வாங்கிக்கோங்க.
அவங்க போட்டுருக்குறாங்கல்ல, அதனால போடணுமே.
போடுறதுங்க.
அது அதெல்லாம் சொல்லிச்சு மாலதி, அவங்க போட்டது இருக்குதுல்ல அப்படியே.
கொஞ்சம் குறையும்.
சாமி கும்பிட்டு வந்துடலாமா?